ஹலோ மக்களே, நீங்கள் வீடியோவில் ஹெட்லைனே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இதை வந்து நான் எப்படி போட ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு வந்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸாக நான் வந்துட்டு யோசனை பண்ணி தான் இந்த அமௌண்ட்டை வந்து நான் சேர்க்க ஆரம்பித்தேன். ஸோ நான் அப்போ ஃபஸ்ட்டு போடும்போது நான் உண்டியலாக தான் போட ஆரம்பித்தேன். ஒரு டூ இயர்ஸாக நான் போட்டுகிட்டே வந்து அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து அரௌண்ட் ஃபிஃப்டி கிட்ட வந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு எயிட்டி ருபீஸ் ஆகும் நான் என்னோடய ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வர தூரத்துக்கு. நான் அதை வந்துட்டு என்ன முயற்சியில் இறங்கினேன் அப்படின்னா, நமக்கு ஏன் வந்துட்டு ஃப்ரீ டிக்கெட்டை நம்ம யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீ டிக்கெட்டை யூஸ் பண்ண ஆரம்பித்த போது தான் எனக்கு ஒரு ஒரு வாரம் சேர்த்து வச்சேன், பத்து நாள் சேர்த்து வச்சேன். இப்படியும் ஒன் மந்த்து சேர்க்கும் போது எனக்கு ஒரு அரௌண்ட் டூ தௌசண்ட் டு ஒரு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் கிட்ட வந்துட்டு சேவிங்ஸ் ஆச்சு. ஸோ நான் அதை ஃபுல்லாகவே வந்துட்டு உண்டியல் போட ஆரம்பித்தேன். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நான் சேர்த்துக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணேன், சரி ஓகே பணமாக இருந்தால் நம்மக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஜுவல் சீட்டாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மே மாதம் சீட்டு போட ஆரம்பித்தேன். அன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது. அது அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி சில டைம் டவுன் ஆகிருக்கும். பட் அது எப்போல்லாம் டவுன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு எப்போல்லாம் வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவலோ எந்த ஒரு டைமுமே இல்லாத டைம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் டிசம்பர்லாம் வந்துட்டு நவம்பர் ஒரு ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் எந்த முகூர்த்தமும் இருக்காது, டிசம்பர் தேர்ட்டி வரைக்கும். பட் அந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லாவே குறைஞ்சிருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜான் ஃபெப் மார்ச்சில் வந்துட்டு நான் முடிக்கும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா. இந்த மூணு மாதம்லாம் எப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய முகூர்த்தம், பொண்ணுங்களுக்கு நகை எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை சீர் செய்கிறது, தாய் மாமன் சீர், காது குத்து சடங்கு, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சீர் செய்கிறதுக்கான டைமிங் இல்லையா. ஸோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நகையோட விலை வந்துட்டு டாப்பில் தான் போயிருக்கு. ஸோ நான் அதை வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னா, எனக்கு லாஸ்ட்டு மார்ச் மாதம் முடிஞ்சிச்சு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ நான் அன்னைக்கு நான் எடுக்கும்போது எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் அதனால் வந்துட்டு இந்த மந்த்து தான் நான் எடுக்க ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு கட்டும்போது நான் என்னோடய சீட்டோட அமௌண்ட்டோட இருந்ததில் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சீட்டு கட்டும்போது அன்னைக்கு ரேட்டு. இது வந்துட்டு செய்கூலி சேதாரம் இல்லாமல் தான் நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க கொடுப்பாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாம் கொடுப்போம். நான் கொஞ்சம் விசாரித்து நான் அதுக்கப்புறம் எனக்கு என்னோடய ஊர்லேயே வந்துட்டு அதுவும் நல்ல குவாலிட்டியான கடை தான். ஸோ அது பாரம்பரியமாக இருக்கிற கடையிலனால நான் அதை போட்டு எடுத்தேன். நான் ஜிஆர்ட்லேயும் ஒன்று போட்டிருக்கிறேன். பட் எனக்கு அதில் வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் அந்தளவுக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்றதுனால நான் அதில் விட்டுட்டு நான் அதோட வந்துட்டு அவங்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம போகிறது இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் இதுவாக தெரிஞ்சதுனால நான் வெளியில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஊர்லேயே போட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு வந்துட்டு நகையாக தான் கன்வெர்ட் பண்ணாங்க. பட் நான் நான் விசாரித்த எல்லா கடைங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நகையாக எங்கேயும் கன்வெர்ட் பண்ணலை, அமௌண்ட்டாக மட்டும்தான் கன்வெர்ட் பண்ணுறாங்க. நம்ம என்றைக்கு எடுக்கிறோமோ அன்னைக்கோட ரேட்டுக்கு தான் கன்வெர்ட் பண்ணுறாங்க.
ஆனால் எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நகையாக வரவு வச்சனால மட்டும்தான் இந்த பத்து கிராம் அறநூற்றி இருபது மில்லி கிடைச்சிது. எனக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இரநூத்தி எழுபது மில்லி. ஆனால் நான் இதே இது வந்துட்டு நான் பணமாக கன்வெர்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த அமௌண்ட்டு தான் இருந்திருக்கும். ஆனால் எனக்கு கிடைச்சிருக்க ந நகை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்க ரேட்டுக்கு கண்டிப்பாக ஒரு ஒன்பது கிராம் கூட நான் வாங்கியிருக்கிற மாட்டேன். ஏன்னா நான் எடுத்திருக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. ஸோ எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. அப்போ அதுக்கு மேலே எனக்கு என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு எழுநூற்றம்பது மில்லியோ எட்நூறு மில்லியோ அவ்வளோதான் கிடச்சிருக்கும். எனக்கு அது கூட கிடைக்குமான்னு எனக்கு சொல்ல தெரியலை, பட் அவ்வளோதான் கிடச்சிருக்கும். ஆனால் எனக்கு நகையை கன்வெர்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஒரு கிராம் இரநூத்தி எழுபது மில்லி எனக்கு கிடச்சிருக்குது. ஆனால் நான் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது மில்லிங்க. நான் இது கட்டி முடிக்கும்போது எனக்கு கிடைச்ச லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் இதை நான் எடுத்த அன்னைக்கு எனக்கு கிடைச்ச லாபத்தோட கிராமு இது வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு. ஸோ எனக்கு இந்த அமௌண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா வருது. ஆனால் நான் வெறும் எழுபத்தி ஏழாயிரரூபா கட்டி எனக்கு நான் இந்த கிராமை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நமக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீட்டாக கன்வெர்ட் பண்ணுறப்போ கண்டிப்பாக நகையாக கன்வெர்ட் பண்ணுங்கள், அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணாதீங்க. அமௌண்ட்டு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதில் எந்த ஒரு லாபமுமே கிடைக்காது. ஸோ நீங்கள் கிராமாக அன்னன்னைக்கு ரேட்டுக்கு என்னவோ அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு லாபம் கிடைக்கும். நமக்கு மிடில் கிளாஸில் இருக்கிறோம் அப்படின்றப்ப ஏதாவது ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக முக்கியங்க. ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் என்னோட முழு இந்த அமௌண்ட்டு முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷமாக நான் சேர்த்து வச்ச மகளிர் ஃப்ரீ டிக்கெட்டோட அமௌண்ட்டை வச்சு தான் நான் இந்த ஜுவல் வாங்கினேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணலாம் வைக்கலாம், பட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கடந்து போயிட்டு ஒரு சேவிங்ஸ் ஒன்று ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா லேடிஸ் கிட்ட வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம ஒரு அஞ்சரை பெட்டியில் கூட பத்து ரூபாய் சேர்த்து வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த ஃப்ரீ டிக்கெட்டாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பட் இது எனக்கு லைஃப் லாங் பேர் சொல்லும் இல்லையா, அதை வந்து நான் ரொம்ப பெருமையாக நான் யோ நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறோம், பட் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு எனக்கு உணர வச்சது இந்த டைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சேர்த்துருந்தேன் அப்படின்னா இதை கூட கொஞ்சம் கூடவாகவே நான் வாங்கியிருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு ரேட் இதை விட கொஞ்சம் கம்மி தானே. இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா நான் வருஷம் வருஷம் நகை சீட்டு போட்டு நான் வாங்குவேங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கிட்ட தான் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதாவது ப கொஞ்ச நாளாக, அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா அந்த மாதிரி தான் கூடியிருக்கும். ஆனால் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குதுங்க. இந்த மே போன மே மாதம் நான் வாங்கின அமௌண்ட்டுக்கும் இப்போ இருக்கிற ஏப்ரல் மாதத்தோட இருக்கிற அமௌண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வருதுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நகை சீட்டு போட்டு உங்களுக்கு ஒரு கிராமோ இல்லை அஞ்சு கிராமோ நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு நகை வேல்யூ எப்படி என்ன ஏதுன்னு கண்டிப்பாக நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் இதை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு நகை வாங்கி உங்களோட சேவிங்ஸில் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். Thank you.